இடங்களில் பார்க்கும்போது அபியாசிகளும் சரி, வாலண்டியர்ஸ், ஃபங்க்ஷனரிஸ், ப்ரிசெப்டர்ஸ், நாளை பார்த்துக்கலாம் சார், அடுத்த வாரம் பார்த்துக்கலாம், எங்கே போயிட போகுது அப்படி பார்த்து பார்த்தோன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்றதே தெரியாமல் ஒரு கன்ஃபியூஷன் நம்ம வாழ்க்கையில் வந்துடும். இன்றைக்கி செய்ய முடிஞ்சது இன்றைக்கி செஞ்சு முடிச்சிடுறது சால சிறந்தது. ஒரு மாதத்துக்கு சேர்த்து ஒரு நாள் சாப்பிட முடியாது, எல்லாருக்கும் தெரியும். கண்டிப்பாக இன்றைக்கி பேசி முடிச்சா எல்லாம் சாப்பிட போகிறீங்க. யாராவது தள்ளி போட்டு நாளைக்கு சாப்பிடலாம் பிரேக்ஃபாஸ்ட் விட போகிறோமா? கண்டிப்பாக இப்போயே போய் கை நினச்சாகும். ஆனால் அதில் சாப்பாட்டில் இருக்கிற ஒரு அவசரம் ஆன்மீகத்திலேயோ நம்மளுடைய சுய முன்னேற்றத்திலேயோ இருக்கான்ற ஒரு கேள்வியை நீங்கள் யோசிக்கணும். எந்த வயசில் நம்ம முயற்சி ஆரம்பிக்கிறோன்றது முக்கியம் இல்லை. இந்த காலகட்டத்தில் தான் ஆரம்பிக்கணும். அந்த காலத்தில் சொன்ன மாதிரி பிரம்மச்சரியம், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கிரகஸ்தாசிரமம், அதுக்கப்புறம் வானப்பிரஸ்தம், கடைசியில் சன்னியாசம்னு சொல்லி சொல்லுவாங்க. சன்னியாசம்னா அந்த காலத்தில் 60 வயசுக்கு மேலே அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து உண்டு. இந்த காலகட்டத்தில் அதுக்கெல்லாம் அது மாதிரிலாம் யோசிக்கக்கூடிய காலகட்டம் இல்லை. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா 60-70 வயசுக்கு மேலே தான் பிபி சுகர்லாம் வரும். இப்போ 20-25 வயசுல எல்லாருக்கும் வருது. அது என்னமோ அதுவும் ஒரு பெரிய ஒரு அசெட்டு மாதிரி எல்லோரும் வாங்கி போட்டுக்கிறாங்க. என்னன்னு தெரியல, எதுக்கும் வாங்கி வச்சுப்போம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்புறம்ட்டு. இதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் குறிக்கோள் என்ன என்பது தெளிவாக இருந்து அந்த குறிக்கோளை நோக்கி என்னுடைய பிரயாணமானது வேகமாக இருக்கிறதா? இன்றைக்கே என்னால் டெல்லிக்கு போக முடியும்னா ஃப்ளைட்டு பிடிச்சி 2 மணி நேரத்தில் போவேன். நடந்து போனேன்னா 2 வருஷம் ஆகும். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா காசி ராமேஸ்வரம் காசின்னு போவாங்க, இல்லை ராமேஸ்வரம் காசி ராமேஸ்வரம், இதுதான் ரிட்டர்ன். ஒரு 30-40 வருடங்கள் முன்னாடி வரைக்கும் அவங்களாம் கிளம்பும்போது என்ன பண்ணுவாங்களோ, தங்களுக்கே திதி முடிச்சுட்டு வண்டியில் கிளம்புவாங்க. இன்னும் எப்போ திரும்பி வருவோன்றது தெரியாது. அதனால் தனக்கே பிண்டம் போடுறதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது அந்த காலகட்டத்தில் இருந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த ஜென்ரேஷனுக்கு தெரியுமான்றது தெரியலை. எதற்காகனா நான் திரும்பி வரப்போகிறேன்னா இல்லையான்றது தெரியல. அதனால் இப்போவே என்னுடைய கடனையும் பித்ரு கடனையும் முடிச்சுட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு புரிதலுக்காக செய்யப்பட்ட ஒரு கைங்கரியம்னு சொல்லி வச்சுக்கணும். இதுலேயும் நம்ம கற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. இதே மாதிரி என்னுடைய ஆன்மீக முன்னேற்றத்திற்கோ இல்லை எனக்கு உண்மையாகவே இந்த Heartfulness மூமெண்ட் மேலே எனக்கு ஒரு மரியாதை இருக்கிறது, ஏதோ ஒன்று செய்யணும்னு தோணுச்சுன்னா there no tomorrow, நாளை என்பது ஒன்று இல்லை என்றது நமக்கு தெளிவாக தெரிய வேண்டும்.